வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோராஸ் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு யோகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம் பார்ட் 2. நேற்றைய பதிவில் ஒரு 10 யோகங்கள் போட்டிருந்தோம். இன்னைக்கு ஒரு 10 யோகங்கள். அவரவர் ஜாதகத்தை பார்த்து அவங்கவுங்களுக்கு எந்த யோகங்கள் இருக்கிறது என்று பார்த்து தெளிவடைந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுகிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். யோகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம். சசயோகம். சனி பகவான் லக்னத்திற்கு 1, 4, 7, 10 உச்சம் பெற்று இருந்தால் அது சசயோகம். பலன்கள் என்று பார்த்தால் நீதி நெறி தவறி நடப்பவர்கள் தலைமை பதவியை அடைவார்கள். மாற்றான் சொத்தை அபகரிப்பவர்கள், அந்நியர் உழைப்பால் முன்னுக்கு வருபவர்கள், பிற பெண்ணை வசியம் செய்து இன்பம் காண்பவர்கள். இரண்டாவது பத்ரயோகம். லக்னத்திற்கு 4, 7, 10 புதன் அமர்ந்து அந்த வீடு புதனுக்கு ஆட்சி உச்சமானால் பத்திரயோகம். இதனுடைய பலன்கள் என்று பார்த்தால் பலம் மிக்கவர், தாய் வர்க்கத்தால் நன்மை அடைபவர்கள், பந்தபாசம் மிக்கவர்கள், விளையாட்டு துறையில் சிறப்பானவர்கள். அடுத்து ருச்சிக யோகம். செவ்வாய் 4, 7, 10 அமர்ந்து அந்த வீடானது செவ்வாய்க்கு உச்சம் ஆட்சி வீடாக இருந்தால் ருச்சிக யோகம் உண்டாகிறது. இது பஞ்சமகா யோகமாக கருதப்படுகிறது. இதனுடைய பலன் என்று பார்த்தால் உடல் பலம் மிக்கவர்கள், பேரும் புகழும் மிக்கவர்கள், அரசாலும் பெருமைக்குரியவர்கள், தயால குணம் மிக்கவர்கள், மதப்பற்று உடையவர்கள். ஜெயயோகம். ஆறாம் அதிபதி நீசம் பெற்று 10ஆம் அதிபதி உச்சம் பெறின், ஆறாம் அதிபதி நீசம் பெற்று 10ஆம் அதிபதி உச்சம் பெற்று ஆகும் ஜெயயோகம் உண்டாகும். பலன் பகைவரை வெல்லக்கூடியவர்கள், போட்டி பந்தயங்களில் புகழ் பெறுவார்கள், நீண்ட ஆயுள் உடையவர்கள், நீதி மன்றங்களில் வாத திறமையால் வெற்றி பெறுவார்கள். கஜகேசரி யோகம். கஜகேசரி யோகம் என்பது சந்திரனுக்கு 4, 7, 10 குரு இருக்க கஜகேசரி யோகம் உண்டாகிறது. உறவினரால் உயர்வு அடைவார்கள், பேரும் புகழும் உடையவர்கள், இறந்த பின்பும் புகழ் மிக்கவர்கள், அரசருக்கு நிகரான தொழில் புரிபவர்கள் இந்த கஜகேசரி யோகம் உடையவர்கள். பந்தன யோகம். அடுத்து பந்தன யோகம். லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஒன்று கூடி 1, 5, 7, 9, 10 சனியோடு இருப்பது பந்தன யோகமாகும். சிறைவாசம் அனுபவிப்பார்கள், பிறர் கட்டளைக்கு அடிபணிந்து வாழ்வார்கள் அல்லது ஒரே இடத்தில் கட்டுப்பட்டு அடங்கி இருப்பார்கள். அடுத்து சகட யோகம். சகட யோகம் என்பது குருவிற்கு 6, 8, 12 சந்திரன் இருக்க சகட யோகம் உண்டாகிறது. இத்தகைய யோகம் உடையவர்கள் வறுமையில் வாழ்வார்கள், வளம் இழந்து தவிப்பர், உயர்வு அடைய இயலாது, வாழ்வில் ஏற்றத்தாழ்வால் துன்பப்படுவார்கள், புத்திர தோஷம் உண்டாகிறது, புத்திரர்கள் மூலம் நற்பலன்கள் இல்லை. மாத்ரு நாச யோகம். மாத்ரு நாச யோகம். சந்திரன் 2 பாவ கிரகங்களுடன் மத்தியில் இருந்தாலும் பாவ கிரகங்களுடன் கூடியிருந்தாலும் மாத்ரு நாச யோகம் உண்டாகிறது. தாயாருக்கு ஆயுள் குறைவு உண்டாகும். அடுத்து நலயோகம். நலயோகம் வந்து ராகு கேது நீங்களாக மற்ற 7 கிரகங்களும் உபயராசியான மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய 4 ராசிகளில் சஞ்சரிப்பது நலயோகமாகும். யோகமுடையவர்கள் அகோர வடிவமானவர்களாகவும் தீயவர்களாகவும் ஒதுக்கப்பட்டவர்களாகவும் நிலையான இடத்தில் வாழ வகையற்றவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்து முசலயோகம். முசலயோகம் என்பது ராகு கேது நீங்களாக 7 கிரகங்களும் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய ஸ்திரராசிகளில் சஞ்சரித்தால் முசலயோகம் உண்டாகிறது. இதனுடைய பலன் என்று பார்த்தால் இந்த யோகமுடையவர்கள் சகலகலா வல்லவர்களாக இருப்பார்கள். செல்வம் செல்வாக்கால் செழிப்பு பெறுவார்கள். தனமான உணர்வு மிக்கவர்கள். கல்வி ஞானத்தால் புகழ் பெறுவார்கள். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகங்களில், தங்கள் பிள்ளைகள் ஜாதகங்களில் எந்த யோகங்கள் தங்களுக்கு ஒத்துப்போகிறது என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியல் முயற்சியும் உழைப்பும் கொடுத்து அந்த யோகத்தை பெற்று ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி. அடுத்த பதிவில் அடுத்த 10 யோகங்கள் வரும். நன்றி.